அவநாடி சிறுகதைகள் தொகுதி 2 உங்களுக்கு அறிமுக உரை வழங்க நாவல் சிறுகதை மொழிபெயர்ப்பு ஆகிய களங்களில் தீவிரமாக இயங்கி வரும் இளம் படைப்பாளர் திரு சுஷில் குமார் பாரதி அவர்களை அழைக்கிறேன் ஆசிரியர் பெரிய நாஞ்சில் அவர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களான சுகுமாரன் சார் வேணுகோபால் சார் ராகேஷ் சார் இன்னும் அரங்கில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் சமீபத்தில் படிச்ச நிறைய சிறுகதை தொகுப்புகள் வந்து ரொம்ப போரிங் பொதுவாக நிறைய பேர் சிறுகதை தொகுப்புகள் பீனும் இப்போ அப்படிதான் இருக்கு எப்படி இந்த கதைகள்லாம் பப்ளிஷ் ஆகுது எப்படி இதை தொகுப்பாக கொண்டு வந்துடுறாங்க அப்படின்னா ரோமன் இருக்கு அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு அந்தாலஜி பதிமூணு ஆசிரியர்களுடைய சிறுகதை தொகுப்பின் அவசியம் என்ன அது எவ்வளவு முக்கியமானது அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு அதுக்கான பதிலை நான் பாக்குறது இந்த காலகட்டத்தில் நாற்பத்தஞ்சு செகண்டுக்கு மேலே ஒரு வாசகனுடைய அட்டென்ஷனை பிடிச்சு வைக்கிறது பெரிய சேலஞ்ச் முதல் இரண்டு பற்றிகளுக்குள்ள அவங்க நீங்கள் எடுக்கலைன்னா கதையில் நீங்கள் பின்னாடி என்ன சொன்னாலும் எதுவும் இல்லை ரீல்ஸ்க்கான காலம் இல்லையா அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ஒரு ரீலிங் ட்ரெண்ட் என்ன பார்க்குறேன்னா ஒரு கலெக்ஷன் நம்ம கையில் கொடுக்கும்போது எனக்கு எப்போ தோணுதோ அப்போ எனக்கு பிடித்த மாதிரியான கதைகளை எனக்கு பிடித்த மாதிரியான ஆசிரியர்களை நான் எடுத்து பார்க்கணும் அவங்களுடைய பெஸ்ட் என்ன இல்லை அவங்களுடைய பெஸ்ட்டுக்கு அருகாமையில் செல்லக்கூடிய கதைகளை நான் எடுத்து பார்க்கணும் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் ட்ரெண்ட் இருக்கிறத நான் பார்க்குறேன் வாசகர்கள் மத்தியில் மட்டுமே இல்லை எழுதுகிறவங்க மத்தியில் கூட இப்படி இருக்குது ஒரு மாதிரியான படைப்பு மனநிலையை வந்து சங்கதம் போட்டு எழுதுறதுக்கு பதிலாக சிலங்களை காம்ப்ரமைஸ் ஆகிட்டு ஆடியன்ஸ்க்கு என்ன தேவை கஸ்டமர் கேர் சர்வீஸ் பண்ணுற மாதிரியான சில படைகள் நிறைய இடத்துல வருது நிறைய தொகுப்புகள் வருது அதற்கு மத்தியில் இந்த மாதிரியான சிறுகதை தொகுப்பு ஒரு ஆன்தாலஜி ரொம்ப முக்கியமான இடம் இருக்குது ஏன்னா நான் சொன்ன மாதிரியான எனக்கு ஆசிரியர்களாக இருக்கிறவங்க நான் பார்த்து வியந்தவங்க கதைகள் இதில் இருக்குது கூடவே எழுதுகிறவங்க சண்டை போட்டுக்கிறவங்க இருக்காங்க புதுசாக தைரியமான அட்டன் செய்கிறவங்களுடைய கதைகள் இருக்குது ஒரு ஆவணாலி மாதிரியான ஒரு இதழ் எந்த மாதிரியான கலவையான படைப்புகளை எடுத்து தொடர்ந்து மின்னணு கொண்டு வரத்தோடு இல்லாமல் அப்பப்போ அதை சேர்ந்து ஒரு தொகுப்பாக கொடுக்கறது அப்படிங்கிறது ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் தமிழ் இலக்கியத்துல என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் பார்க்கறதுக்கான ஒரு ரிப்போர்ட் மாதிரியாக வச்சுக்கலாம் யூஸ் பண்ணலாம் அந்த வகையில ஆவணாளி சிறுகதிகள் தொகுதி ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகமாக நான் சொல்றேன் இதை வாசிக்கும் போது எனக்கு கிடைத்த பிளஸ் இருக்கு மகிழ்விவாக படித்த சில விஷயங்கள் முக்கியமாக ரொம்ப நாளைக்கு போக நான்கு சார் சிறுகையை வாசிக்கும் போது இந்த வயசுல சொல்ல மாட்டேன் எப்பவுமே அவர் கூட இருந்து தான் வர அந்த ஒரு அட்டம் இருக்குல்ல போட்டாங்க என்ன வேணாலும் நான் எழுதுவேன் ஆனால் கடைசியில் ஒரு கொண்டு போய் ஒரு அட அடடா அப்படி போட வச்சிடல எங்கேயோ அப்படிங்கிற கதை ஒரு இடத்துல போய் கம்பராமாயத்தில் ஒரு வரியில போய் முடிச்சு இந்த பாரு கதையை நான் சொல்லிட்டு பாருங்க எனக்கு இன்ஸ்பிரேஷன் எங்கே இருந்து கிடைச்சிருக்கு பாருங்க அது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வாசகனாகவும் எழுதுறனாலையும் ஒரு பெரிய ட்ரைனிங் மாதிரியான ஒரு சிறுகதை அது அதே கோட்டில் நான் அப்படின்னா கடைசி கதைக்கு போனால் சூவேணு கோபால் சார் இருக்கு அவருடைய பேர் மட்டும் இன்னும் எக்ஸைட்டட் ஆகிடுச்சு பணயம் அப்படிங்கிற கதை இதில் பயணமும் இருக்கு ஆனால் அந்த கதையை ஒரு பெரிய பயணம் தான் அந்த பயணத்தில் ஏற்படுற ஒரு பெரிய வாழ்க்கை சித்தத்தை ஒரு இருபது பக்கத்து சொல்லிவிட முடியும் அப்படிங்கிற இடத்துல வந்து இருபது பக்கம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்ன எதுக்கு இவ்வளோ பெரிய லைஃபில் போர் போரடிக்காமல்

அப்டேட் ஆகிட்டே இருக்கிற பொழுது வாசகம் அப்டேட் ஆக வேண்டியிருக்கு அது தெரியாமல் வாசிக்க முடியாது வச்சாங்க ரொம்ப பியூட்டிஃபுல் ஆகாது எம் கோபால் சார் இந்த புத்தகத்தில் ஒரு கதை எழுதியிருக்காரு ஒரு எப்பவுமே ஃப்ரெண்ட்லியான பாசிட்டிவ் டீச்சராக இருக்கிறவர் அதை ஒரு சின்ன பத்தி மட்டும் நான் வாசிக்கிறேன் இப்படியே இதை எழுதவிட்டால் இதுவரை என் படைப்புகளின் வழியாக நான் கட்டி எடுத்து இருக்கும் பிம்பத்தை நோக்கி விடும் என்னை சாதி எடுத்துக்கு பெண்ணியத்துக்கும் சமூக நீதிக்கும் மானுட விடுதலைக்கும் எதிரானவராக நிறுத்திவிடும் புதிய தலைமுறை எழுத்தாளர்களை பற்றிய என் ஆழ்மான எண்ணங்களை விமர்சனங்களை பொறாமைகளை அப்படியே வெளிக்காட்டிவிடும் குறிப்பாக பெண் எழுத்தாளர்களை குறித்து நாம் கொண்டிருக்கும் மட்டமான கருத்திலே அம்பலப்படுத்திவிடும் எனக்குள் பதுங்கியிருக்கும் அபாயகரமான சங்கிய முகத்தை தோல் இருத்து தோல் உறுத்தி காட்டிவிடும் அவ்வளவுதான் பக்கம் பக்கமாக எழுத்து நிறுவி இருக்கும் என் ஆளுமை சுக்குநராகிவிடும் பாடுபட்டு சகிக்காமல் நாவல்களையும் கட்டுரைகளையும் எழுதி காவடி எடுத்து ஒரு சாகித்ய விருது வாங்கி விட்டாங்க இன்னும் பல விருதுகள் வரும் என்று குருடிமலை ஜோசியர் சொல்லியிருக்கிறார் ஒவ்வொரு ஆண்டும் விருது தொகைகளும் கூடுகின்றன எப்படியாவது சிலதேனும் கைப்பற்ற வேண்டும் வாய்ப்புகள் இது என்று எடுத்துக்கொள்ளக் கூடாது ஒரு சின்ன சாம்பிள் தான் ஒரு சிறுகதை குளவான பேரு இந்த கதை இப்போ நான் வந்து சம் என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இந்த கதை வந்து ஒரு அறிவியல் கூட ஒரு கதை சயின்ஸ் பிக்ஷன்ல அவருடைய ஜான் எல்லாத்தையும் ஒதிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி மாதிரியான கதையில அடித்தருடைய அது இந்த மாதிரி ஒரு ரைட்டருடைய செல்ஃப்ரி வச்சுருக்கு இல்லையா சொசைட்டிக்கு மேலே ஒரு கிரிட்டிக் ரொம்ப இன்ஸ்பைரிங் இருந்துச்சு ஸோ இன்னொரு ட்ரெண்ட் இந்த கதையை புத்தகத்தை ஒட்டுமொத்தமாக நான் பார்க்கும்போது பெரியவர்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு ரைட்டர்ஸ் என்ன செய்யறாங்க புதுசா முயற்சி பண்றவங்க செய்யலாம் பார்த்தா கொஞ்சம் என்ன சொல்றது ரெண்டு பெரியவர்களுடைய கதைகள்ல ஒரு போல்ட் அட்டன்ஸ் புதுசாக ஏதாவது அவங்களுடைய எழுத்துலயும் ஒரு ரெஜிஷன் தேவைப்படுதுங்கிறது அவங்க ரொம்ப தெளிவாக கொண்டிருக்காங்க அந்த மாதிரியான கதைகள் தான் போடுறது அந்த உச்சம் அப்படின்ற கதைகளுடைய உச்சம் எல்லா கதைகளையும் நிகழ்த்தி காட்டணுங்கிறது அதுல சட்டையுமே இருக்கு புதுசா வராமல சட்டையர்களுக்கு பெரியவங்களுக்கு சட்டைகள் எழுதி போதும் அந்த துணிச்சலுக்கு இடையே ஒரு வித்தியாசம் இருக்கு ஒரு இங்க ஒரு தயக்கம் இருக்குது அவங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கு இது எல்லாமே ஒரு லேர்னிங்கா தான் அதே ஒரு நேரத்தில் நம்ம எதார்த்தவாத கதைகள்லாம் எதுக்கு ஒரு நாள் எழுதிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினாக இருக்கும் புதுசாக எழுதுறவங்களோ இல்லை சமீப காலத்தில் எழுதுறவங்களும் நிறைய பேர் ஒரு எழுபது சதவீதம் போய் சேர்கிற இடம் எதார்த்தவாத கதைகளாக இருக்கு முறையில் அதுலையும் இன்னும் எழுதுவதற்கு இருக்குங்கிறது இந்த ஒவ்வொரு கதையும் சொல்லிருக்கு பிரகாஷனுடைய கதையை ஆசையே முழுக்க முழுக்க வட்டார வளத்திலேயே டிஸ்கிரிப்டிவ் லாங்குவேஜ் இல்லாமல் ஒரு கதை ரொம்ப அத்தகாசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தனித்துவமான ஒரு பியூட்டிஃபுல் லாங்குவேஜ் ஒரு கிராமப்புற கூட்டிட்டு இருந்து எப்படியும் கதை சொல்ல முடியும் ஒரு நாடன் பாட்டி கேட்குற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கதையில இருந்துச்சு நல்லா இருந்துச்சு என் நண்பர் விஜய் குமார் சங்கர் அவருடைய பென்சில் சிரிப்பு அப்படிங்கிற ஒரு கதை கடைசி பத்து வரைக்கும் கதையில் அவங்க கொண்டு போயிட்டு நாம் யோசிக்கவே முடியாத ஒரு திருப்பத்தை முன்னாடி வச்சு ஒரு புன்னகை ஒரு ஆசிரியர் கொண்டு வந்த அங்கே அது ஒரு ஆர்ட் பீஸாக நிற்கிறது இந்த மாதிரியான நிறைய நல்ல கதைகள் இந்த தொகுப்பில் இருக்குது மொட்டுமொட்டமாக மிகுந்த மன திருப்தி கொடுத்த ஒரு கதை ஸோ இதே தானே இந்த தொகுப்பினுடைய ஒரு ட்ரெண்டாக நான் பார்க்குறேன்னா ஒவ்வொரு கதையுமே தனித்தனியான கதைகள் இதில் ஒரே மாதிரியான அப்படிங்கிறத ஒதுக்கி வைக்கிறது நான் வாய்க்கலை நான்ஜி விசார் கம்பராமானை திருந்து ஒரு கதையை ஒரு லைன் எடுத்து ஒரு கதையாக முடிஞ்சிருந்தால் அஜிதன் வந்து ரூகாட்டின் பாடல்கள் இருந்து எடுத்து குழந்தையு பாடல்கள் ஒரு கதைகள் முடியும் ஸோ அந்த கிரியேட்டிவ் ஸ்பேஸில் என்ன நடக்குங்கிறது அப்படியே இருந்த கதை கொடுத்துருங்க நமக்கு மொத்தத்தில் ஒரு கதை கூட இதில் வாசிக்க முடியலை அப்படிங்கிறது இல்லை அதுவே ஒரு பெரிய பிரச்சனை நடக்கிறேன் ஸோ இந்த மாதிரியான சிறுகதை பொறுப்புகள் தொடர்ந்து ஆவணம் வெளியாக வர வேண்டும் இது நம்ம எல்லாருக்குமே ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு எங்களுக்கு இது ஒரு பெரிய பொக்கிஷமாக லைப்ரல் எடுத்துக்கிட்டே வேண்டிய போட்டரும் ஆபநாளைக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாய்ப்புக்கு நன்றி